ஏற்கனவே அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தகவல் நேற்று கூட கிடைத்த தகவலின்படி அந்த அரசாணையாவது ரத்து செய்யப்படும் என்ற ஒரு தகவல் வந்த நிலையில் அதை கூட அறிவிக்கப்படாது ஏன்?
அது மிகப்பெரிய வருத்தம் இருக்கு சார். நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏற்கனவே தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவங்களுக்கு பாதி பேர் பணிக்கு போயிட்டாங்க, பாதி பேர் நிக்கிறோம். பத்து வருஷமா ஒரு பணியிடம் கூட போடல. அது நூத்தி நாற்பத்தி ஒன்பது கடந்த கால ஆட்சியில போட்டது. அதை ரத்து பண்ணுங்க, ரத்து பண்ணுங்க, ரத்து பண்றோன்னு சொன்னாரு, பண்ணல, அதுவும் பண்ணல. சரி, நிதி இல்லைன்றாங்க. சரி, நிதி இல்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல தொகுப்பூதியத்துல போடுங்க. இருக்கிறதே குறைந்தபட்ச தீர்வு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல பட்டதாரி ஆசிரியர்களை தகுதி தேர்வுல தேர்ச்சி முடித்த எம்ஏ பிஎட் முடித்த ஆசிரியர்களை பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கூட பணி வழங்க வக்கற்ற அரசு என்பதை நிரூபித்திருக்கிறது அப்படின்றதான் எங்களுடைய வேதனையா இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பத்து தடவை பேச்சுவார்த்தை நடத்துறேன் சார். இல்லைன்றதுக்கு எத்தனை தடவை பேச்சுவார்த்தை? பத்து வருஷமா போஸ்டிங் போடாம இதோடைய எந்த எதை நோக்கி போகிறது என்று எங்களுக்கு தெரியல சார். இந்த ஆட்சி எதை நோக்கி போகிறது? இன்னும் எட்டு நாளா இப்போ கஞ்சி இல்லாம, தண்ணி இல்லாம, சோறு இல்லாம அல்லல் பட்டுக்கிட்டு வரோம். முதல்வர் வாய் திறந்து பேசாமல் மௌனமாக இருந்து எங்களை கொன்றிருக்கிறார். எங்களை வென்ற முதல்வர் எங்களை கொன்றிருக்கிறார். வெற்றிக்கு பின்னாடி இருந்தவர்கள் எல்லாம் கட்டி கொண்டார், வெற்றிக்கு பக்கத்தில் இருந்தவர்களை எட்டி உதைக்கிறார் என்பதை மட்டும் நிதர்சனமான உண்மை. அதை நாங்கள் உணர்ந்து விட்டோம்
இப்போ பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலையிலேயே ஆசிரியர்கள் ப பல ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? க- கைது அதாவது அ, காவல்துறை கைதுக்கு கட்டுப்படுகிறீர்களா அல்லது உண்ணாவிரத்தை முடித்துக்கொண்டு ஊருக்கு திரும்புகிறீர்களா?
சார். ஏற்கனவே நேற்றே உளவுத்துறையின் மூலமா கைது பண்ண வந்தாங்க. தயவு செய்து, நான் ஏற்கனவே ஐம்பது தடவை கைதானவன். நான் ஏற்கனவே ஏகப்பட்ட விவரங்கள் வழக்கு போட்டீங்க. தயவு செய்து கைது பண்ணாங்க, ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து கொண்டு போருங்க அப்படின்னு தான் சொன்னோம். நாங்கள் தான் ஒப்புதல் இருக்கேன், ஷூட்டிங் ஆர்டர் கொடுங்க, கைது பண்ணாதீங்கன்னா கைதாக இருக்கக்கூடிய ஆசிரியர் வெவ்வேறு இடத்தில் கைது பண்ணி வெவ்வேறு மண்டபத்தில் அடைத்து பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். இருந்த போதும் அது தொடர் காத்திருப்பு போராட்டமாக நீடித்து வருகிறது எல்லா போறமும் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. தற்சமயம் வந்த தகவல் சார்.
இப்போ நீங்களும் இந்த உண்ணாவிரத்தை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கீங்களா?
நாங்க இப்ப இன்ன வரைக்கும் உண்ணாவிரதம் தொடர்ந்து தான் சார் இருக்கோம். மற்ற ஆசிரியர் வெளியில வந்தவங்க, மருத்துவம் பார்க்க வந்தவர்கள், அடிப்படை வசதி இல்லாம வெளியில உபாதைகளை கழிக்க வந்த ஆசிரியர்களுக்குள்ள வெளியேற்றி விட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் ஒன்று கூடி மற்ற நிர்வாகிகளோட பேசி அடுத்து இன்னும் எவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்க முடியுமோ, எவ்வளவு தீவிரமாக செய்ய முடியுமோ அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கிறோம். போராட்டம் தொடரும் சார். நன்றி சார்.